அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டமான தன்மையை பற்றி பேச போகிறேன். இது யாருக்கும் கொஞ்சம் மைண்ட் அவுட்டாக ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு, படிச்சிருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு தான் இது புரியும். இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருமே மேக்சிமம் ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எல்லாருமே நல்லா படிச்சுட்டு வர்றீங்க. அவர்களுக்கு இது தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். கோரை என்பதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருந்தாலும் இதில் அதுக்கடுத்து ஒரு அதிகமான ஒரு யோகம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? மொத்தம் 7 ஓரை தான். ஒரு நாளைக்கு 7 ஓரை. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இதுதான் ஓரைகள். இந்த ஓரைகளை எப்படி பயன்படுத்தினால் வெற்றி கிடைக்கும்? இந்த ஓரைகளை எப்படி பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும்? உங்களுடைய அதிர்ஷ்டமான ஓரை எது? உங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்ட ஓரை இருக்கும். அந்த ஓரை எப்படி பயன்படுத்தணும்? அப்ப இது நம்ம அறியாமலே நமக்கு இந்த ஓரை நமக்கு சில நன்மைகளை செய்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஓரை உங்களுக்கு உங்களை அறியாம தான் இந்த பிரபஞ்சம் அறியாமலே உங்களுக்கு நல்லதையும் செய்கிறது, கெட்டதையும் செய்யும். ஏன்னா கெட்டது என்பது நம்மளுடைய கர்மா, நல்லது என்பது நம்மளுடைய கர்மா. அப்ப இயற்கைக்கு என்ன சொல்றான்னா, நீங்க யாரு என்னங்கிறதெல்லாம் அங்க கணக்கெல்லாம் கிடையாது. உங்களுடைய சோல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த உடம்பு உருவாக்கப்பட்ட லக்கண ராசிகளை பொறுத்து உங்களுக்கு எல்லா பலாபலன்களையும் அந்த மேக்னட் பவர் உங்க உடம்புல இருந்து திரும்பும் போது அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு காரியத்தை நம்ம எடுக்கிறோம். ஆனால் நமக்கு அது அதிர்ஷ்டமான நாள் எடுத்தாலும் சில நேரங்களில் தடைகள் வந்து விடுகிறது. ஏன் அப்படிங்கிறத பார்க்கணும். நமக்கு அதிர்ஷ்டமான கிழமையா இருக்கும், லக்ஸரிஸான கிழமைகளாக இருக்கும். ஆனால் அந்த நாளில் ஒரு மனச்சங்கடங்களும் பிரச்சனைகளும் வந்து வந்து என்ன சொன்னா நம்மளால் ஜீரணிக்க முடியும். ஏன்னா நம்ம நல்ல நாள்ல தானே செட் பண்றோம், நல்ல அமைப்புல தானே செட் பண்றோம், ஏன் நமக்கு மைனஸ் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சுப ஓரைகள் என்று சொல்லக்கூடியது சந்திரன், சுக்கிரன். சந்திரன், சுக்கிரன், புதன், குரு, இந்த நாளும் சுப ஓரைகள். ஓகேவா? அப்ப சுப ஓரைகள் வந்து சந்திர, புதன், சுக்கிரன், குரு, இந்த 4 பேர். அசுப ஓரைகள் சூரியன், செவ்வாய், சனி. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இவங்களுக்குள்ள வந்து என்ன செய்ய, இவங்களை மாதிரி வந்து ஒரு பெரிய கட்டிக்காரங்க யாருமே கிடையாது. 7 நாள் என்பது என்ன சொன்னாங்க, 7 விதமான பெரிய யோகவான்கள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் பயங்கரமான யோகவான்கள். அந்த யோகவான்களை வந்து இந்த யோகவான்கள் எப்ப எப்படி வேலை செய்வாங்கங்கிறது தெரிஞ்சாச்சுன்னா நீங்க தான் வந்து என்ன சொன்னா பெரிய கிங் மேக்கர் ஆயிருவீங்க. கிங் மேக்கர் நீங்க தான். அப்ப வளர்பிறை என்பது, வளர்பிறையில எந்த ஓர வேலை செய்யும், தேய்பிறையில எந்த ஓர வேலை செய்யும், வளர்பிறையில எந்த ஓர வேலை செய்யும். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் வளர்பிறையில் சுப ஓரைகள் பலன் தரும் என்று. இயற்கையா எல்லா மனிதனுமே நினைக்கிறதா. வளர்பிறையில் சுப ஓரை, வளர்பிறையில வந்து என்ன சொன்னா சந்திர ஓரை நல்லது செய்யும், குரு ஓரை நல்லது செய்யும், சுக்கிர ஓரை நல்லது செய்யும், புதன் ஓரை நல்லது செய்யும் நினைச்சிட்டு இருக்கோம். அது இயற்கை. வளர்பிறையில் சுப ஓரைகள் வேலை செய்யாது. சார் இவ்வளவு பெரிய குண்டை தூக்கி போடுறேன், குண்டெல்லாம் கிடையாது, சரியான கோணம். அப்ப வளர்பிறை என்று சொல்லக்கூடிய இந்த ஓரைகளை, வளர்பிறை என்று சொல்லக்கூடிய இந்த ஓரை, இந்த இது வந்து வளர்பிறைக்கு சம்பந்த, அதாவது வளர்பிறைக்கு சம்பந்தப்பட்டது, சுபத்துக்கு சம்பந்தப்பட்டது. சந்திரன், சுக்கிரன், புதன், குரு எல்லாம் சுபத்துக்கு சம்பந்தப்பட்டது. இவர்களை எப்ப பயன்படுத்தணும்? இந்த ஓரைகளை தேய்பிறையில பயன்படுத்தணும். தேய்பிறைக்குத்தான் இவர்கள் பலவான். தேய்பிறைக்குத்தான் இவர்கள் பலவான். இவன்கிட்ட வெளிச்சம் இருக்கு. தேய்பிறை என்பது என்ன சொல்றான்னா இருட்டு. வெளிச்சம் உள்ளவன் இருட்டுல போனானா அங்க வெளிச்சமாயிரும்.
வெளிச்சத்துல போய் வெளிச்சத்தை கொண்டு போய் என்ன சொன்னாங்கன்னா, இங்க ஒரு ஏற்கனவே ஒரு பல்பு 1000 வாட்ஸ் பல்பு எரிஞ்சிட்டு இருக்கு, அதுல போய் நீங்க ஒரு 100 வாட்ஸ் பல்பு போட்டா அந்த வெளிச்சம் தெரியுமா? தெரியுமா? தெரியாது. டெஃபினட்டா தெரியாது, டெஃபினட்டா தெரியாது. அப்ப எப்பயுமே பிளஸ்ஸை மைனஸோடு சேர், மைனஸை பிளஸோடு சேர். இதுதான் இப்படி இப்படி கிளிக் ஆகும். அழகும் அழகு எங்கேயாச்சும் சேர்ந்திருக்கா? அறிவும் அறிவு எங்கேயாச்சும் சேர்ந்திருக்கா? பெரும்பாலான ஒரு கல்யாணம் முடிச்சு போற தம்பதிகளை பாருங்க, ஆம்பளை வெள்ளையா இருந்தா பொம்பளை கருப்பா இருப்பா, பொம்பளை வெள்ளையா இருந்தா ஆம்பளை கருப்பா. இதுல ரொம்ப ரேர் வந்து என்ன சொல்றான்னா, ஏதோ 100ல 1% புருஷன் பொண்டாட்டி ரொம்ப வந்து நல்லா இருப்பாங்க. அப்ப இந்த அசுப ஓரைகள் என்று சொல்லக்கூடிய சூரிய ஓரையோ செவ்வாய் ஓரையோ சனி ஓரையோ நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் வளர்பிறையில் இவர்களுக்கு பலம் ஜாஸ்தி, சுப ஓரைகளுக்கு தேய்பிறையில் பலம் ஜாஸ்தி. ஓகேவா? இப்ப நமக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஓரை எது? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஓரை என்பது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப உங்களுடைய 5ஆம் பாவம் தான் அனைத்து விதமான காரியங்களையும் சாதித்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட ஓரை. உங்களுடைய 9ஆம் பாவம் தான் உங்களுடைய அபிலாசைகளை அனைத்துமே தீர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஓரை. உங்களுடைய லக்கணாதிபதி தான் லக்கணம். உங்களுடைய லக்கணம் தான் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய இந்த உடம்பு வந்து தான் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் அனுபவிக்குது. சாப்பாடு சாப்பிடுது, சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பினஸா இருக்குது. ஒரு வருத்தம் வந்த முகமெல்லாம் தொங்கி போகுது. இதற்கு காரணம் லக்கணம் 5 9 தான். இது ஃபிட் பண்ணியாச்சு, இதை யாராலையும் மாற்ற முடியாது. 1 5 9 உன்னுடைய தகப்பன் தாய் உன்னுடைய தாத்தம் போட்டு செய்த தர்மத்தால் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதற்கடுத்து 4ஆம் பாவத்தை நீ தான் உருவாக்குற வீடு, 7ஆம் பாவத்தை நீ தான் பொண்டாட்டி தேடுற, 10ஆம் பாவம் தொழிலை நீ தான் தேடுற. இது தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வர வேண்டியது. அப்ப இந்த ஓரைகளில் உங்களுடைய லக்கணம் சுபலக்கணமாக இருந்தால், சுபலக்கணம் வளர்பிறையில பிறந்திருக்கீங்க, சுபலக்கணமாக இருந்து வளர்பிறையில் போய் பிறந்தால் உங்களுக்கு அந்த சுபலக்கணத்திற்குண்டான நாள் சுபத்தில் வேலை செய்யாது. இப்ப சுபலக்கணம் அப்படின்னா சுபலக்கணம் துலா லக்கணம், அது வந்து சுபலக்கணம். நீ வளர்பிறையில போய் பிறந்திருக்க, அப்ப வளர்பிறையில போய் பிறந்தாச்சுன்னா உன்னுடைய காரியங்கள் அனைத்தையுமே தேய்பிறையில போய் செய். தேய்பிறை வெள்ளிக்கிழமையில போய் செஞ்சிரு. உன்னுடைய லக்கணம் சார்ந்த அனைத்து விஷயத்தையும் செஞ்சிரு.
ஓகேவா? சுபம் என்பதை தேய்பிறையில் பயன்படுத்து. அதுக்கடுத்து 5 குடையவன், இது ஒரு லக்கணத்துக்கு 5 குடையவன் சனி, அவர் சுவர். சுவரை அவர் வந்து என்ன சொன்னா, சனி என்று சொல்லக்கூடியவர் பாவர். அவர் பாவராக இருந்தால் என்ன சொன்னா வளர்பிறை அவருக்கு ஒத்து வராது. வளர்பிறை ஒத்து வராது. ஏன்னா அவர் வளர்பிறையில் பிறந்திருக்கிறார். அப்ப 5ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தை பூரா வந்து தேய்பிறை சனியில போய் வந்து வேலை செய்யணும். 5ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தை பூரா தேய்பிறை சனியில வேலை செய்யணும். 9ஆம் பாவம் சுபர், அவரே என்ன செய்யணும்? சுபத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய 1, 5, 9 ஓரைகளை தேய்பிறையில் வேலை செய்யுங்க. தேய்பிறையில் உங்களுக்கு 1, 5, 9 அமைந்து விட்டா, இப்ப மேச லக்கணம்னு வைங்க, 1 செவ்வாய், 5 5 என்பது சூரியன், 9 என்பது என்ன சொல்றான்னா குரு. அவர் என்னதான் வந்து நீங்க அது வந்து 1, 5, 9 என்பது தேய்பிறை தான். தேய்பிறையில் போய் வந்தால் வளர்பிறை நாளில் இந்த ஓரைகளை பயன்படுத்துங்கள், கண்டிப்பா வெற்றி பெற்றுவீங்க. அப்ப நாம் வந்து எப்பயுமே ஆணை பெண்ணுடன் இணை, பெண்ணை ஆணுடன் இணைந்தான். அப்ப ரெண்டு என்ன வளர்பிறை வளர்பிறை இணைக்காத, தேய்பிறை தேய்பிறை இணைக்காத வேலை செய்யாது. வளர்பிறை தேய்பிறையில் வேலை செய்யும், தேய்பிறை வளர்பிறையில் வேலை செய்யும். புரியுதா? அப்ப எல்லா மனிதனுமே இதுல நான் நிறைய விஷயங்களில் வந்து நிறைய விஷயங்களை வந்து என்ன சொன்னா, வளர்பிறையில் பிறந்த ஆளு நான். வளர்பிறை நல்ல அற்புதமான தசமி திதியில பிறந்தாள், வளர்பிறை தசமி திதி. அப்ப ஒரு காரியத்தை வந்து என்ன சொன்னான்னா வளர்பிறை நாட்களில் வந்து இந்த கிழமைகளுக்கு உண்டான ஓரைகளை பயன்படுத்தினால் வெற்றி வராது, வெற்றி தராது. வளர்பிறையில் பிறந்தவன் தேய்பிறையில் எந்த காரியம் செய்தாலும் வெற்றி. தேய்பிறையில் பிறந்தவன் வளர்பிறையில் எந்த காரியம் செய்தாலும் வெற்றி. ஆனால் நீங்கள் பொதுவாக ஓரைகள் என்பது சுப ஓரைகள் 4, அசுப ஓரைகள் 3. அசுப ஓரைகள் வளர்பிறையில் பலம் வாய்ந்ததாக மாறிவிடும், எனர்ஜி எடுத்துரும். சுப ஓரைகள் தேய்பிறையில் சூப்பரான பலம் கொடுக்கும்.
இதை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்ப வளர்பிறை ஓடிட்டு இருக்கு. இப்ப வளர்பிறை தான் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆடிப்பெருக்கு வளர்பிறை ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வளர்பிறை என்று சொல்லக்கூடியது பெண்ணுக்குண்டான நாள். வளர்பிறை வந்து என்பது பெண்ணுக்குண்டான நாள். அப்ப இந்த வளர்பிறை என்று சொல்லக்கூடிய இந்த பெண்ணுக்குண்டான நாள் என்று சொல்லக்கூடிய அமைப்புல வந்து சுக்கிரன், சந்திரன், புதன், குரு எல்லாம் அம்பாள், சூரியன், செவ்வாய், சனி எல்லாம் ஆண் தெய்வம், ஆண் சார்ந்த விஷயம். அப்ப நீங்கள் எப்ப பயன்படுத்தினாலும் வளர்பிறையில் தேய்பிறைக்கு, அதாவது வந்து சூரியன், செவ்வாய், சனிக்குண்டான ஓரைகளை பூரா பயன்படுத்துங்க. வளர்பிறையில் சூரியன், செவ்வாய், சனி ஓரைகளை கண்ணை மூடிக்கிட்டு பயன்படுத்துங்க, வெற்றி ஆயிரும். தேய்பிறையில சுக்கிர ஓரையை பயன்படுத்துங்க, சந்திர ஓரையை பயன்படுத்துங்க, புதன் ஓரையை பயன்படுத்துங்க, குரு ஓரையை பயன்படுத்துங்க. ஓகேவா? சக்சஸ் ஆயிரும். இது பொது பலன். மனிதன் பிறந்திருக்கான்னா அவன் வளர்பிறையில பிறந்திருக்கானா, தேய்பிறையில பிறந்திருக்கானா? உங்களுடைய அதிர்ஷ்ட ஓரைகள் என்பது நீங்க 3 எடுத்துக்கலாம். எப்பயுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை செய்யக்கூடியது 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய கோணங்கள் அதிர்ஷ்டத்தை செய்யக்கூடியது. வளர்பிறை புதன்கிழமையில் கிழமையில் பிறந்திருந்தால் தேய்பிறை புதன்கிழமையில் ஒரு காரியம் செய்யுங்கள், 100% வெற்றி. தேய்பிறையில் புதன்கிழமையில் பிறந்திருந்தால் வளர்பிறை புதன்கிழமையில் வந்து தேய்பிறை புதன்கிழமையில பிறந்திருக்கீங்களா, வளர்பிறை புதன்கிழமையில ஒரு காரியம் செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி ஆயிரும். ஏன்னா உங்களுடைய பிறப்பு தேய்பிறை. தேய்பிறையில் போய் பிறந்தவன் வளர்பிறையில போய் வந்து சாமி கும்பிடு. வளர்பிறையில் போய் பிறந்தவன் தேய்பிறையில வருகின்ற 15 நாளும் சாமி கும்பிடு, உனக்கு வெற்றி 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 வெற்றி. நேற்று ஒரு காரியம் வந்து என்ன சொன்னா, சனிக்கிழமை ஒரு காரியத்தை செஞ்சிடணும். வளர்பிறையில் பிறந்தவன் அந்த காரியத்தை நடத்த முடியல, அந்த காரியத்தை நடத்த முடியல. சரி, அதுல சார்ந்த அந்த நபர் வந்து வளர்பிறையில வந்துட்டாரு, நடத்த முடியல, நடத்த முடியல. அப்ப வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறையில் வந்து நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு உங்களுடைய 1, 5, 9 இயக்கிருங்க. தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய 1, 5, 9 ஓரைகளை வளர்பிறையில இயக்குங்க. அத்தனையும் வெற்றி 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 வெற்றி. ஒரு நாளில் ஒரு நாளில் அப்படிங்கும்போது நாள் என்பது ஜென்ரலி வளர்பிறை என்று சொன்னால் சுப ஓரைகளை யூஸ் பண்ணாதீங்க. வளர்பிறை என்று சொன்னால் அசுப ஓரையை இயக்குங்கள். தேய்பிறை என்று சொன்னால் சுப ஓரையை இயக்குங்கள். பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அப்ப பிறப்பால் வளர்பிறை தேய்பிறை என்பது கண்டிப்பாக உண்டு. அப்ப வளர்பிறையில் பிறந்தவன் தேய்பிறையை அதிகமா யூஸ் பண்ணுங்க, வெற்றி பெற்றுவீங்க. தேய்பிறையில் போய் பிறந்தவன் வளர்பிறையை யூஸ் பண்ணுங்க, அது உங்க 1, 5, 9க்கு உண்டான ஓரைகளும் வேலை செய்யும், 1, 5, 9க்கு உண்டான கிழமைகளும் வேலை செய்யும். இது சத்தியமான உண்மை. ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஓரைகளை யூஸ் பண்ணணும்னா வளர்பிறை என்று சொல்லி ஓடிக்கொண்டு இருக்கும் போது தேய்பிறைக்குண்டான சூரியன் செவ்வாய் அசுவ ஓரைகள் என்று சொல்லக்கூடிய வளர்பிறையில் சூரியன் செவ்வாய் சனி வலிமையா இருக்கும், சக்சஸ் ஆயிரும். தேய்பிறையில் சுக்கிரன் சந்திரன் புதன் குரு வலிமையா இருக்கும், ஜெயிச்சிருவீங்க. இதை செயல்படுத்தி பாருங்கள். இதுவும் ஒரு அதிர்ஷ்டமானதுதான். ஏன்னா இதை வந்து நேற்று ஒரு செயல்பட்டு முடியல. அப்ப நம்ம வளர்பிறையில பிறந்துட்டோம். அப்ப அந்த காரியங்களை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லி எப்பயுமே ரெண்டு விதமானதான். இப்போ கரண்ட் சொருகணும்னா ஒரு இதுல கரண்ட் வரும், ஒரு இதுல கரண்ட் வராது. சொருகுனா பல்ப் எரியும். அப்ப இறைவன் வந்து முன்னோர்களில் இப்படியெல்லாம் நிறைய சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம வந்து வளர்பிறைக்கு வளர்பிறையை யூஸ் பண்றோம். வளர்பிறை வளர்பிறை வரட்டும், வளர்பிறை வரட்டும் அப்படிங்க. தேய்பிறையை வந்து நம்ம வந்து டெலிட் பண்றோம். தேய்பிறைக்கு கருப்புக்கு வெள்ளை ஒத்து போகும், வெள்ளைக்கு கருப்பு ஒத்து போகும். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களுடைய அதிர்ஷ்ட ஓரை என்பது உங்களுடைய 1, 5, 9. நீங்கள் வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் தேய்பிறை கிழமைகளை நன்றாக யூஸ் பண்ணுங்கள். 1, 5, 9. தேய்பிறையில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய கிழமைகளை வளர்பிறையில் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. பெரிய வெற்றிகள். இது ஒரு சூட்சும வித்தை தான், பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.